வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கொய்யாப்பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தினமும் ஒரு கொய்யாப்பழத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இதை நீங்கள் இந்த கொய்யாப்பழத்தை ஆப்பிளோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட கொய்யாப்பழத்தில் புரோட்டீன்கள், நல்ல கொழுப்புகள், கார்போஹைட்ரேட்டுகள்லாம் போதுமான அளவுக்கு இருக்குது. விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, நார் சத்து எல்லாமே கொய்யாப்பழத்தில் இருக்குங்க. நீங்கள் கொய்யாப்பழத்தை தினமும் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அடிப்படையான ஊட்டச்சத்துக்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மூளைக்கு மிகவும் நல்லது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கொய்யாப்பழம். கொய்யாப்பழத்தில் விட்டமின் பி சிக்ஸ் மற்றும் விட்டமின் பி த்ரீ போன்றவை அதிகம் இருக்குங்க. இந்த இரண்டு விட்டமின்களுமே மூளைக்கு செல்லக்கூடிய ரத்த ஓட்டத்திற்கு உதவுவதோடு நரம்புகளை ரிலாக்ஸ் அடைய செஞ்சு நினைவாற்றலை மேம்படுத்துது. எனவே மூளை சிறப்பாகவும் ஆரோக்கியமாகவும் செயல்பட வேண்டுமானால் கொய்யாப்பழத்தை நீங்கள் தினமும் ஒரு கொய்யாப்பழம் அப்படின்ற அளவுகளை நீங்கள் எடுத்துட்டு இருக்கணும். இப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் உங்களுடைய உடல் உறுப்புகளுக்கு போகும். இதனால மூளை நரம்புகளும் உங்களுக்கு தூண்டப்பட்டு ரத்த ஓட்டம் எந்த விதமான தடையும் இல்லாமல் போகும்போது மூளை செல்கள் மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்படும். ஸோ ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக நீங்கள் வந்து செயல்படுவீங்க. உடல் அளவிலும் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. குறிப்பாக மூளை வந்து விழிப்போடு இருக்கும். எதையுமே நீங்கள் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் நீங்கள் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை, கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக நீங்கள் சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் கொய்யாப்பழத்தை எடுத்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி திறனை மேம்படுத்திக் கொள்வதற்கு கொய்யாப்பழத்தை எடுத்துக்கலாம். கொய்யாப்பழத்தை நம்ம சாப்பிடும்போது உடலினுடைய ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு மண்டலமே வலுப்பெற ஆரம்பிக்கும். ஏன்னா கொய்யாப்பழத்தில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து அதிகமாக இருக்குங்க. விட்டமின் சி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை நமக்கு வலுப்படுத்துறதுக்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்துங்க. எனவே நீங்கள் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா கொய்யாப்பழத்தை நீங்கள் சாப்பிடும்போது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை நீங்கள் வலுப்படுத்திக் கொள்ளலாம். ஏன்னா பழங்கள்லேயே அதிகப்படியான விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய பழம் வந்து கொய்யாப்பழம் தான். ஸோ கொய்யாப்பழத்தை எடுத்துக்கணும். இந்த வீக்கான இம்யூன் பவர் வந்து நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதால உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீங்கள் குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே நீங்கள் வராமல் தடுத்து கொண்டு நலமோடு இருக்கலாம். மன அழுத்தம் குறையும் நீங்கள் தொடர்ந்து கொய்யாப்பழத்தை எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா. இப்போ நீங்கள் நீங்கள் மிகுந்த மன அழுத்தத்தில் இருக்கீங்க, ஸ்ட்ரெஸ் டென்ஷன் வந்து உங்களுக்கு ஹைலியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொய்யாப்பழத்தை வந்து சாப்பிடலாம். இதனால் கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம், பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் போன்ற சத்துக்கள் உங்களுடைய நரம்புகள் மற்றும் தசைகளை வந்து ரிலாக்ஸ் அடைய வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணி மன அழுத்தத்திலிருந்து உங்களை வந்து விடுவிக்குங்க. ஏன்னா நம்மளுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை நம்மளை பாய்ச்சணும் அப்படின்னாலே நம்மளுடைய உடல் வந்து சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். எந்த விதமான ஸ்ட்ரெஸ், டென்ஷன், டெப்ரெஷனுக்குமே நம்ம போக மாட்டோம். அதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தத்தை குறைக்கணும்னா இப்போ நீங்கள் நரம்புகள் இருக்கக்கூடிய தசைகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தணும். அதுக்காக தான் இந்த மெக்னீசியம், பாஸ்பரஸ் போன்ற ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய கொய்யாப்பழத்தை நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ தினமும் ஒரு கொய்யாப்பழம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மன அழுத்தம் உங்களுக்கு வந்து குறைஞ்சிரும். சுறுசுறுப்பாக அன்றைய நாளில் உங்களுடைய வேலைகளை நீங்கள் செஞ்சு முடிச்சிருவீங்க.
முழுமையாக உங்களுடைய வேலைகளை செஞ்சு முடிச்சிருவீங்க. வேலைகளை செய்யும் போது இடையில உங்களுக்கு எந்த விதமான ஸ்ட்ரெஸ், டென்ஷன், டெப்ரெஷனும் இருக்காது. அப்படி இருக்கும்போது கொய்யாப்பழத்தை சாப்பிட்டீங்கன்னா உடனே புத்துணர்ச்சியாக அந்த வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஆரோக்கியமான சருமத்தை பெறுவதற்கு தொடர்ந்து கொய்யாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாங்க. கொய்யாப்பழத்தில் வந்து கெரோட்டின், லைகோபின் மற்றும் விட்டமின் ஏ, விட்டமின் சி போன்ற ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கு. இந்த சத்துக்கள் அனைத்துமே சருமத்தினுடைய ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாத ஊட்டச்சத்துக்கள். உங்களுக்கு வந்து முகப்பரு பிரச்சனை அதிகமாக வருமானால் கொய்யாப்பழத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு வாங்க. இதனால் உங்களுக்கு வந்து முகப்பரு வருவது குறைவதோடு சருமத்தினுடைய அழகும் ஆரோக்கியமும் உங்களுக்கு வந்து மேம்பட ஆரம்பிக்கும். இதனால் நம்மளோட சருமம் வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியும் சுறுசுறுப்பாக நமக்கு வந்து இருக்குங்க. இப்போ நம்ம சருமம் சார்ந்த பிரச்சனைகளால் அவதிப்படுறோம் அப்படின்னா நம்ம சருமத்தில் வந்து டெட் செல்ஸ் அதிகமாக இருக்குன்றது அர்த்தம். ஸோ இறந்த செல்கள், அழுக்குகள், கழிவுகள்லாம் இருக்கும். இதெல்லாம் நம்ம நீக்கிட்டோம் அப்படின்னாலே முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், வயதான சுருங்கிய தோல் அமைப்பு, கோடுகள், கரைகள் கொண்ட மாசு மறுவடைந்த சருமம், இது மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் சுறுசுறுப்பான ஒரு சருமத்தை, ஆரோக்கியமான ஒரு சருமத்தை மேம்படுத்துகிறதுக்கு கொய்யாப்பழம் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து கொடுத்து கோலஜன் உற்பத்தியை மேம்படுத்தி சருமத்தினுடைய அழகை நமக்கு பாதுகாக்கும். கண் பார்வை திறன் மேம்படுவதற்கு கொய்யாப்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். கொய்யாப்பழம் கண்களுக்கு மிகவும் நல்லது. ஏன் அப்படின்னா கொய்யாப்பழத்தில் வந்து விட்டமின் ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கண்களுக்கு மிகவும் அதிகமாக ஊட்டச்சத்து அளிக்கக்கூடிய அந்த அந்த ஒரு ஊட்டச்சத்து வந்து பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழத்தில் இருக்குங்க. ஸோ விட்டமின் ஏ குறைவாக இருக்கிறதால தான் அது கண்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஆனால் நம்ம வளமான உள்ள விட்டமின் ஏ சத்து இருக்கக்கூடிய கொய்யாப்பழத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஊட்டச்சத்து குறைபாடால் ஏற்படக்கூடிய நிறைய கண்கள் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடாதுன்னா தினமும் நம்ம ஒரு கொய்யாப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய கொய்யாப்பழம் வந்து ஊட்டச்சத்துக்களை நமக்கு வந்து கொடுத்து கண் பார்வை திறனை கூர்மைப்படுத்தும். விழிப்படலம் சேதமடைவது, மாலை கண் நோய் ஏற்படுவது, கண் பார்வை கூர்மை இல்லாமல் போகிறது, ஸோ இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஒட்டுமொத்த நம்மளுடைய கண் பார்வை திறனையுமே கூர்மைப்படுத்தி கொண்டு கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் தொடர்ந்து நம்ம கொய்யாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நீங்களும் உங்களுடைய உடலுக்கு எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நலமோடு வாழணும்னு நினைச்சீங்கன்னா தொடர்ந்து கொய்யாப்பழத்தை எடுத்துக்கொண்டு நிறைய நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.